செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பாலுவாய் காணுமேனே. உலகெங்கும் இருக்கின்ற SRINIVASAN PANCHANGAM டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்றைய தினம் விஸ்வாசு வருஷம் மார்கழி மாதம் இருபதாம் தேதி ஜனவரி நான்கு நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் பிரதமை திதி. இன்றைய பிரதமை திதி பகல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு துதிய திதி வருகிறது. இன்றைய நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம். பகல் மூன்று மணி பதினோரு நிமிடம் வரை புனர்பூசம் நட்சத்திரம். அதன் பிறகு பூசம் நட்சத்திரம். வைத்திருது சிராத்தம், வைத்திருது நாம் யோகம், கௌளவ கரணம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. இன்றைய தினம் இஷ்டி. இஷ்டி என்றால் இஷ்டமான கோயில்களுக்கு சென்று தீப வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. இஷ்டி என்றால் புனிதமான நெருப்பு என்று பொருள். ஆகவே இன்றைய தினம் இஷ்டி என்று சொல்லக்கூடிய ஒரு வகை ஒரு வகையான யாகங்கள் செய்வதற்கும் தீப வழிபாடு செய்வதற்கும் இஷ்ட கோயில்களுக்கு சென்று தீப வழிபாடு செய்வதற்கும் ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. இந்த புஷ்ய பகலம். புஷ்ய மாதத்தில பகலபட்சம் என்று சொல்லக்கூடிய தேய்பிறை இன்றைய முதல் கொண்டு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் வைத்திரு சிராத்தம். சிராத்தங்கள் செய்வதற்கு, முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு, சில ஹோமங்கள் செய்வதற்கு, சில தர்ப்பணங்கள் செய்வதற்கு இன்றைய தினம் மிக மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. இன்றைய தினத்திலே புனர்பூசம் நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் கூடுகிறது. இன்றைய தினம் பிரதமையாக இருந்தாலும் பௌர்ணமிக்கு வருகின்ற பிரதமை தோஷம் கிடையாது. ஆகவே அவசியமான நல்ல காரியங்களை இன்றைய தினம் தாராளமாக செய்யலாம். அடுத்து நாளை தினம் திங்கட்கிழமை, விஸ்வாசு வருஷம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஜனவரி ஐந்து ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. திங்கட்கிழமை என்று ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை. திங்கட்கிழமை என்று துதிய திதி. துதிய திதி காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு திருத்திய திதி வருகிறது. திங்கட்கிழமை பகல் ஒரு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை பூசம் நட்சத்திரம். அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். விஷ்கம்பம் நாம் யோகம், கரசை கரணம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. பூசமும் ஆயில்யமும் திங்கட்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆகவே திங்கட்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. ஆகவே திங்கட்கிழமை ஒரு சுப நாளாக கருதப்படுகிறது. நல்ல காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற தினமாக திங்கட்கிழமையான நாளை தினம் இருக்கிறது. நாளை தினம் புதிதாக பதவியை ஏற்றுக்கொள்வதற்கு உகந்த தினம். சபையை கூட்டுவதற்கு, அதாவது புதிதாக ஒரு சபையை கூட்டுவதற்கு ஏற்ற தினம். சீமந்தம் வளைகாப்பு செய்வதற்கு, அதாவது இன்றைய தினத்திலே, அதாவது திங்கட்கிழமை என்று பூசம் நட்சத்திரம் அன்று சீமந்தம் வளைகாப்பு செய்தால் நல்ல நேரத்தில் அழகான குழந்தைகள் பிறக்கும். ஆகவே சீமந்தம் செய்வதற்கு, வளைகாப்பு செய்வதற்கு, பசுமாடுகள், விவசாயத்துக்கான பசுமாடுகள் வாங்குவதற்கு, அடுத்து வியாதியஸ்தர்கள் மீண்டும் வியாதி வரக்கூடாது என்பது வியாதியஸ்தர்கள் குளிப்பதற்கு, புதிதாக தங்க வெள்ளி நகைகளை வாங்கி அணிந்து கொள்வதற்கு, வெளிநாடு யாத்திரைகள் செல்வதற்கு போன்ற எல்லா காரியங்களுக்கும் திங்கட்கிழமையான நாளை தினம் மிக மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. பூசம் நட்சத்திரம் உத்தமமான நட்சத்திரம். அடுத்து செவ்வாய்க்கிழமை விஸ்வாச வருஷம் மார்கழி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனவரி ஆறு ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்று காலை எட்டு மணி இரண்டு நிமிடம் வரை திருதியை திதி, அதன் பிறகு சதுர்த்தி திதி. செவ்வாய்க்கிழமை ஆயில்யம் நட்சத்திரம் பகல் பன்னிரெண்டு மணி பதினேழு நிமிடம் வரை ஆயில்யம் நட்சத்திரம், அதன் பிறகு மகம் நட்சத்திரம். பிரீத்தி நாமிகம் பத்ரை கரணம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. ஆயில்யமும் மகமும் செவ்வாய்க்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆகவே செவ்வாய்க்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாட்கள் சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் சங்கட சதுர்த்தி, சங்கடங்களை போக்குகின்ற சதுர்த்தி. ஆகவே செவ்வாய்க்கிழமை என்று செவ்வாய்க்கிழமை என்று மாலை நேரத்தில் சதுர்த்தி இருக்கும்போது விநாயகருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து பழங்கள் நைவேத்தியம் செய்தும் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் சங்கடங்கள், வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சங்கடங்கள் என்றாலும் நிவர்த்தியாக, முக்கியமாக வீடு மனை வாங்குவது விற்பது விஷயமாக இருக்கின்ற சங்கடங்கள் நிவர்த்தியாகும். என்றால் செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி சேருவது சங்கட சதுர்த்தியிலே மிக மிக முக்கியமானது. என்னவென்றால் வீடு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்காக செவ்வாய்க்கிழமை என்று நீங்கள் அவசியம் விநாயகரை வணங்க வேண்டும், அபிஷேக ஆராதனைகள் செய்யலாம். அன்றைய தினம் ஸ்ரீ அகத்தியர் ஜெயந்தி, அகத்தியர் அவதாரம் செய்த தினம். ஆகவே அகத்தியர் வழிபாடு செய்பவர்கள் அன்றைய தினம் அகத்தியரை வழிபாடு செய்ய வேண்டும். முக்கியமாக சித்தர் வழிபாடு செய்பவர்கள் அன்றைய தினம் அகத்தியரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் திருமங்கையாழ்வார் திருமங்கை மன்னன் வேடுபரி உற்சவம் என்று நடக்கும். எல்லா பெருமாள் கோயில்களிலும் குதிரை வாகனத்திலே பெருமாள் வந்து திருமங்கையாழ்வாருக்கு மோட்சம் தருகின்ற அந்த நிகழ்ச்சி நடைபெறும். ஸ்ரீரங்கத்தில் மிக முக்கியமாக வையாளி என்று சொல்லக்கூடிய உற்சவம் நடைபெறும். எல்லா பெருமாள் கோயில்களும் அன்றைய தினம் குதிரை வாகனத்திலே பெருமாள் வந்து திருமங்கையாழ்வாருக்கு மோட்சத்தை கொடுப்பதற்காக அவர் எழுந்தருள்வார். அதை தரிசனம் செய்வது நமக்கும் நல்லது, நம்முடைய வாழ்க்கைக்கும் நல்லது, மேலும் நமக்கும் மோட்ச பிராப்தி நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து புதன்கிழமை விஸ்வாச வருஷம் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஜனவரி ஏழு ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. புதன்கிழமை சூரிய உதயத்திலிருந்து மறுநாள் சூரிய உதயத்திற்குள் மூன்று திதிகள் கூடுகிறது. புதன்கிழமை காலை ஆறு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சதுர்த்தி திதி. அதன் பிறகு மறுநாள் விடியற்காலை ஆறு முப்பத்தி நாலு வரை பஞ்சமி திதி. அதன் பிறகு சஷ்டி திதி என்ற மூன்று திதிகள் கூடுகிறது. ஒரு நாளிலே மூன்று திதிகள் கூடினால் அதற்கு அவமாகும் என்று பொருள். அன்றைய தினத்தில் தான தர்மம் செய்தால் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் காலை நேரத்திலே, அதாவது அதிகாலை நேரத்திலே புதன்கிழமை அன்று கணபதி ஹோமங்கள் செய்வதற்கு, நவக்கிரக ஹோமங்கள் செய்வதற்கு மிக மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. புதன்கிழமை அன்று மகம் நட்சத்திரம் பகல் பதினோரு மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை மகம் நட்சத்திரம், அதன் பிறகு பூரம் நட்சத்திரம், ஆயுஷ்மான் நாம் யுகம், பாலவகரணம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. புதன்கிழமையும் மகம் நட்சத்திரம் சேரும்போது சித்தியோகம், புதன்கிழமையும் பூரம் சேரும்போது அமிர்தயோகம். புதன்கிழமை நாள் முழுவதுமாக சித்தியோகம் அமிர்தயோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் சுப நாள், எல்லா நல்ல காரியங்களுக்கும் ஏற்ற ஒரு சுப நாளாக இருக்கிறது. அன்றைய தினம் திருவையாறு தியாக பிரம்மேந்திரால் ஆராதனை, அதாவது பாடகர்களுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர், அதாவது சங்கீத ஞானத்தை முழுவதுமாக பெற்றவர் தியாகராஜர், தியாக பிரம்மம் என்று சொல்லக்கூடிய தியாகராஜர். அவர் தினசரி உஞ்சவிருத்தி செய்து பிழைத்தவர். உஞ்சவிருத்தி செய்து ராமநாமத்தை மூன்று கோடி முறை ஜபம் செய்து அதன் மூலமாக ராமரை நேரில் கண்டவர் என்று பிராப்தி பெற்றவர். ஆகவே அன்றைய தினம் திருவையாறு சென்று தியாக பிரம்மேந்திரரை ஆராதனை செய்வது மிகவும் சிறப்பானது. அல்லது அன்றைய தினத்திலே தியாகராஜரை நீங்கள் மனதார் நினைத்தாலும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக எல்லா பாடகர்களும் எல்லா பாடகர்களும் அன்றைய தினத்திலே திருவையாறு சென்று தியாகராஜரை ஆராதனை செய்வது மிகவும் சிறப்பானது. அல்லது உங்கள் வீட்டில் இருந்தபடியே திருவையாறு தியாகராஜருடைய அவருடைய படம் இருந்தால் அதை வைத்து அவர் முன்பாக அன்றைய தினம் ஸ்தோத்திரங்கள் பாராயணம் செய்வது, மேலும் அன்றைய தினத்திலே பாட்டு பாடுவதும் மிகவும் சிறப்பானது. அதன் மூலமாக நல்ல விருத்தியும் முன்னேற்றமும் குடும்பத்திலே கிடைக்கும். பாடகர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். அன்றைய தினம் தான தர்மங்கள் செய்தால் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் புதன்கிழமை பஞ்சமி சேர்ந்த நாளில் ஆயுஷ்மான் நாம் யுகம் பாலவக்கரணம் வருகிறது. அன்றைய தினத்திலே நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய யாகங்கள் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நிச்சயமாக நல்ல பலன்களையும் பெற்றுக் கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்ற தோஷங்களுக்கு யாகங்கள் செய்வதற்கு புதன்கிழமை மிக மிக ஏற்றதனமாக இருக்கிறது. அன்றைய தினம் சூரிய உதயத்திலே சதுர்த்தி இருப்பதனால் கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம் செய்து எல்லா ஹோமங்களும் அன்றைய தினம் செய்யலாம். அடுத்து வியாழக்கிழமை விஸ்வாசு வருஷம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஜனவரி எட்டு எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை. வியாழக்கிழமை என்று நாள் முழுவதுமாக அறுபது நாளிகை ஷஷ்டி திதி. அதன் பிறகு அன்றைய தினம் அறுபது நாளிகை சஷ்டி திதி என்றால் முழு நாளாக சஷ்டி திதி இருக்கிறது. பொதுவாக ஒரு திதி மூன்று நாள் வியாபித்திருந்தால் அதற்கு திருதினஸ்பிருக் என்று கூறுவார்கள். ஆகவே வியாழக்கிழமை சூரிய உதயத்திற்கு முன்பாகவே சஷ்டி திதி ஆரம்பித்து அதன் பிறகு வியாழன் நாள் முழுவதுமாக சஷ்டி திதி இருந்து அடுத்த நாள் காலை ஏழு மணி ஆறு நிமிடம் வரை சஷ்டி திதி. ஆகவே ஒரு திதி மூன்று நாள் வியாபித்திருந்தால் அதற்கும் திருதினஸ்பிருக் என்று கூறுவார்கள். அன்றைய தினம் கூட தான தர்மங்கள் செய்தால் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் பூரம் நட்சத்திரம் பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை பூரம் நட்சத்திரம், அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம். சௌபாக்கிய நாமயுகம், கரசை கரணம், நேத்திரம் இரண்டு ஜீவன் பூஜ்ஜியம் என்ற அளவில் இருக்கிறது. வியாழக்கிழமையும் பூரம் நட்சத்திரம் சேரும்போது சித்தியோகம், வியாழக்கிழமை உத்தரம் சேரும்போது மரணயோகம். ஆக வியாழக்கிழமை என்று பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சித்தியோகம், அதன் பிறகு மரணயோகம் என்று அளவில் இருக்கிறது. அன்றைய தினம் சஷ்டி விரதம். கந்த சஷ்டி கவசம் படிப்பதற்கு மிக மிக ஏற்ற தினம். அன்றைய தினம் கந்த சஷ்டி கவசம் படித்தால் நிச்சயமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் பழைய பாக்கிகள் வசூலாகும். அன்றைய தினம் பஞ்சாங்கத்தில் திருவாய்மொழி திருநாள் சாற்றுமுறை என்று போடப்பட்டிருக்கும். அன்றைய தினம் எல்லா பெருமாள் கோயில்களிலும், அதாவது பெருமாள் கோயில்களில் இருபது நாள் உற்சவம், முதலில் பத்து நாள் வைகுண்ட ஏகாதசிக்கு முதல் பத்து நாட்கள் பகல் பத்து, வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்து பத்து நாட்கள் இரா பத்து. ஆக இந்த இருபது நாள் உற்சவம் அன்றைய தினம் ஆழ்வார் மோட்சத்துடன் நிறைவு பெறுகிறது. அதைத்தான் திரு திருவாய்மொழி திருநாள் சாற்றுமுறை என்று போடப்பட்டிருக்கும். அன்றைய தினம் சொர்க்கவாசலை அடைப்பார்கள். இந்த சொர்க்கவாசலை அடை இந்த சொர்க்கவாசல் திறந்ததை எதற்காக என்றால் நம்மாழ்வாருக்கு மோட்சம் கொடுப்பதற்காக திறக்கப்பட்ட அந்த சொர்க்கவாசல் அன்றைய தினம் வியாழக்கிழமை என்று நம்மாழ்வார் மோட்சத்துடன் அந்த சொர்க்கவாசலை அடைப்பார்கள். அன்றைய தினம், அதாவது இதுவரை பத்து நாட்களே நீங்கள் சொர்க்கவாசலை கடக்காவிட்டால் அன்றைய தினமாவது சொர்க்கவாசலை கடக்க வேண்டும். அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். அன்றைய தினம் ஆழ்வார் மோட்சம் என்று சொல்லக்கூடிய சடங்கு எல்லா பெருமாள் கோயில்களும் நடைபெறும். அன்றைய தினத்தில் ஆழ்வார் மோட்சத்தை நாம் தரிசனம் செய்தால் நமக்கும் மோட்சம் கிடைக்கும். நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நசிந்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் திருதினஸ்பு. ஆகவே அன்றைய தினம் தான தர்மங்கள் செய்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. வியாழக்கிழமை பூரம் நட்சத்திரமாக இருப்பதனால் அன்றைய தினம் கிரக சாந்தி செய்வதற்கு, அதாவது உங்கள் ஜாதகத்தில் எந்த தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்களுக்கான கிரக சாந்தி செய்வதற்கு, சித்திரம் எழுதுவதற்கு, பிளக்ஸ் போர்டு எழுதுவதற்கு, விவசாயத்துக்கு தேவையான மாடுகள் வாங்குவதற்கு, மேலும் வியாதியஸ்தர்கள் மீண்டும் வியாதி வரக்கூடாது என்பதற்காக வியாதிஸ்தர்கள் குளிப்பதற்கு போன்ற அனைத்து நல்ல காரியங்களுக்கும் வியாழக்கிழமை மிக மிக ஏற்றத்தனமாக அமைந்திருக்கிறது. அடுத்து வெள்ளிக்கிழமை விசுவாவசு வருஷம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஜனவரி ஒன்பது ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி ஆறு நிமிடம் வரை சஷ்டி திதி, அதன் பிறகு சப்தமி திதி. வெள்ளிக்கிழமை பகல் ஒரு மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை உத்தரம் நட்சத்திரம், அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம். சோபன நாமயுகம், வணிசேகலம், நேத்திரம் இரண்டு ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. வெள்ளிக்கிழமையும் உத்தரம் நட்சத்திரம் சேரும் போது சித்தியோகம், வெள்ளிக்கிழமை அஸ்தம் நட்சத்திரம் சேரும் போது அமிர்த யோகம். ஆகிய வெள்ளிக்கிழமை என்று நாள் முழுவதுமாக சித்தியோகம் அமிர்த யோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் ஒரு சுபநாள், நல்ல காரியங்கள் செய்வதற்கு மிக மிக ஏற்ற தினமாக அன்றைய தினம் இருக்கிறது. அன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரமாக இருப்பதனால் அன்றைய தினத்திலே பூ முடித்தல் என்று சொல்லக்கூடிய நிச்சயதார்த்தம் செய்வதற்கு மார்கழி மாதமாக இருந்தாலும் மார்கழி அமாவாசைக்கு பிறகு புஷ்ய மாதம் என்று சொல்லக்கூடிய தெலுங்கு மாதம் மாதம் பிறக்கிறது. அது நல்ல காரியங்கள் தாராளமாக செய்யலாம். ஆகவே அன்றைய தினம் பூ முடித்தல் என்று சொல்கிற நிச்சயதார்த்தம் செய்வதற்கு, பெண் பார்ப்பதற்கு, ஜாதகம் ப- பரிவர்த்தனை செய்து கொள்வதற்கு, மேலும் பெண் பார்த்தல் வரன் பார்த்தல் போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி நிச்சயதார்த்தம் செய்வதற்கு, சீமந்தம் செய்வதற்கு, வளைகாப்பு செய்வதற்கு. அன்றைய தினம் சீமந்தம் வளைகாப்பு செய்தால் நல்ல நேரத்தில் லட்சுமி கடாட்சத்துடன் குழந்தை பிறக்கும். ஆகவே சீமந்தம் வளைகாப்பு செய்வதற்கு, அன்னப்பிராசனம் என்று சொல்லப்படும் முதன் முதலாக சோறு ஊட்டுவதற்கு, அன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரம் என்று முதன் முதலாக குழந்தைகளுக்கு சோறிட்ட நாள் அவர்களுக்கு வியாதி வராது என்று கூறப்படுகிறது. ஆகவே அன்னப்பிராசனம் செய்வதற்கு, உபநயனம் செய்வதற்காக ஏற்பாடுகள் செய்வதற்கு, குழந்தைகளுக்கு காது குத்துவதற்கு, வித்யாரம்பம் என்று சொல்லக்கூடிய படிப்பை தொடங்குவதற்கு, வேதத்தை அபியாசம் செய்து படிப்பதற்கு, புதிதாக தங்க வெள்ளி நகைகளை வாங்கி அணிந்து கொள்வதற்கு மிக மிக ஏற்றதனமாக இருக்கிறது. மேலும் கடல் பிரயாணங்கள் செய்வதற்கும் அன்றைய தினம் ஏற்றதனமாக இருக்கிறது. அன்றைய தினம் பஞ்சாங்கத்தில் இயற்பா சாற்றுமுறை என்று போடப்பட்டிருக்கும். ஆகவே அன்றைய தினத்திலே பெருமாள் கோயில்களிலே அந்த கடந்த இருபது நாட்களாக, அதாவது பகல் பத்து இரா பத்து, அந்த முப்பது நாட்களில் இந்த இருபது நாட்களில் முந்நூறு மூவாயிரம் பாசங்கள் பாடியிருப்பார்கள். மீதி நாலாயிரத்தி விபரணத்தில் ஆயிரம் பாசங்கள், அந்த ஆயிரம் பாசங்களும் வெள்ளிக்கிழமை ஒரே நாளிலே அவர்கள் பாராயணம் செய்வார்கள். அந்த அதை இயற்பா சாற்றுமுறை என்று கூறுவார்கள். அதை நாம் கூட இருந்து நாமும் பாராயணம் செய்தால் நம்முடைய வாழ்க்கை விருத்தி அடையும். அன்றைய தினம் பூர்வேத்யு, பூர்வேத்யு என்றால் அன்றைய தினத்திலே எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். மேலும் தில ஹோமங்கள் செய்வதற்கும் தில தர்ப்பணங்கள் செய்வதற்கும் முன்னோர்களுடைய சாபங்கள் நீக்குவதற்காக தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கும் மிக ஏற்ற தினமாக வெள்ளிக்கிழமை இருக்கிறது. அடுத்து சனிக்கிழமை விசுவாச வருஷம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி ஜனவரி பத்து பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை. சனிக்கிழமை என்று காலை எட்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சப்தமி திதி, அதன் பிறகு அஷ்டமி திதி. ஹஸ்தம் நட்சத்திரம் பகல் மூன்று மணி நாற்பது நிமிடம் வரை ஹஸ்தம் நட்சத்திரம், அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். அன்றைய தினத்திலே அதிகண்ட நாமிகம் பவகரணம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. அன்றைய தினம் ஹஸ்தமும் சித்திரையும் சேர்ந்து சனிக்கிழமை வருவதனால் நாள் முழுவதுமாக மரணயோகம். ஆகவே அன்றைய தினம் சுப காரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அன்றைய தினம் செய்யக்கூடிய சுபகாரியங்கள் வெற்றி வெற்றி ஏற்படுத்தி கொடுக்காது. அடுத்து அன்றைய தினம் தனிதான் தனி நாளாக இருப்பதனாலும் சுபகாரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அன்றைய தினம் அஷ்டகா என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். அஷ்டக சிராத்தம் என்று சொல்லக்கூடிய சிராத்தங்கள் செய்வதற்கு, தில ஹோமங்கள் செய்வதற்கு, தில தர்ப்பணங்கள் செய்வதற்கு, முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் கால அஷ்டமி, கருப்பு அஷ்டமி, தேய்பிரை அஷ்டமி. ஆகிய அன்றைய தினம் தேய்பிரை அஷ்டமியாக இருப்பதால் நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு, கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினம். ஒவ்வொரு தேய்பிரை அஷ்டமிக்கும் சிவபெருமானுடைய ஒரு பெயர் இருக்கிறது. அன்றைய தேய்பிரை அஷ்டமிக்கு தேவ தேவாஷ்டமி என்று கூறுவார்கள். அந்த தேவ தேவாஷ்டமியுடைய பெருமை என்னவென்றால், அந்த சனிக்கிழமை நாள் முழுதுமாக விரதம் இருந்து பசு நெய்யை மாத்திரம் உணவாக இருந்து, பசு நெய்யை நீங்கள் ஆராதனை செய்து, சிவபெருமானுக்கு ஆராதனை செய்து, நான்கு ஜாமங்களும் ஆராதனை செய்து பசுனையை மாத்திரம் நீங்கள் உணவாக அருந்தி அதன் பிறகு நாள் முழுவதுமாக விரதம் இருந்து அடுத்த நாள் காலையிலே நீங்கள் பாரணை, அதாவது சிவபெருமானுக்கு படையலிட்டு அதன் பிறகு நீங்கள் அப்படி சாப்பிட வேண்டும். அவ்வாறு செய்தால் பிரம்மஹத்தி தோஷம் விலகும் என்றிருக்கிறது. நிறைய பேர் பிரம்மஹத்தி தோஷம் விலகுவதற்காக எவ்வளவோ பரிகாரங்கள் செய்கிறார்கள், எதுவோ செய்கிறார்கள். ஆனால் அந்த பிரம்மஹத்தி தோஷம் போவது கிடையாது. ஏதாவது ஒரு வழியில, அதாவது நாம் செய்கின்ற நேரம் சரியாக இல்லை இல்லாமல் போனாலும் சரி, ஏதாவது ஒரு காரணத்துல பிரம்மத்து தோஷம் விலகாமல் இருக்கிறது. அந்த பிரம்மத்து தோஷம் விலகுவதற்காக, எளிதாக விலகுவதற்காக சனிக்கிழமை என்று அந்த அஷ்டமி நேரமாக அஷ்டமி நாளாக இருப்பதனால் அன்றைய தினத்திலே நாள் முழுதும் விரதம் இருந்து பசுனையை மாத்திரம் நைவேத்தியம் செய்து சாப்பிட வேண்டும். நான்கு ஜாமங்களும் பசுனை மாத்திரம் முடிந்தவர்களை சிறு அளவாக சாப்பிட வேண்டும். அதன் பிறகு மறுநாள் காலையிலே ஞாயிற்றுக்கிழமை அது காலையிலே அஷ்டமி இருக்கிறது. ஆகவே காலையிலே பாரணை, அதாவது படையல் வைத்து சிவபெருமானை வழிபாடு செய்து அதன் பிறகு சாப்பிட வேண்டும். அவ்வாறு செய்தால் பிரம்மஹத்தி போன்ற பெரிய தோஷங்கள் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் சரியாக சனிக்கிழமை பெருமாள் கோயிலில், அதாவது சரியாக இரவு ஏழு மணிக்கு சேலம் பட்டக்கோயில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எதிரில் இருக்கின்ற ஸ்ரீ பிரசன்ன தேவஸ்தானம் ஸ்ரீ லட்சுமி அக்ரசனுக்கு முன்பாக உட்கார்ந்து விஷ்ணு சாஸ்திரம் பாராயணம் செய்யப்படும். இந்த பாராயணத்தில் அனைவரும் இலவசமாக கலந்து கொள்ளலாம். அடுத்து இந்த வாரம் சந்திராஷ்டகம் அடைகின்ற ராசிகள். முதலில் தனுசு ராசி. தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜனவரி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஜனவரி ஆறு செவ்வாய்க்கிழமை பகல் பன்னிரெண்டு மணி பதினேழு நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜனவரி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, ஜனவரி ஐந்து திங்கட்கிழமை, ஜனவரி ஆறு செவ்வாய்க்கிழமை இந்த மூன்று நாட்கள் சந்திராஷ்ட தினங்கள். அடுத்து மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜனவரி ஆறு செவ்வாய்க்கிழமை பகல் பன்னிரெண்டு மணி பதினேழு நிமிடம் வரை, ஜனவரி எட்டு வியாழக்கிழமை மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜனவரி ஏழு புதன்கிழமை, ஜனவரி எட்டு வியாழக்கிழமை இந்த இரண்டு நாட்கள் முழு சந்திராஷ்ட தினங்கள். அடுத்து கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜனவரி எட்டு வியாழக்கிழமை மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஜனவரி பத்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜனவரி ஒன்பது வெள்ளிக்கிழமை, ஜனவரி பத்து சனிக்கிழமை இந்த இரண்டு நாட்கள் முழு சந்திராஷ்ட தினங்கள். இந்த சந்திராஷ்ட தினங்களில் நீங்கள் எந்த காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானத்தை செய்ய வேண்டும். அவசரப்பட்டு செய்யப்படும் முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் சந்திராஷ்ட தினங்களை அவசியமான காரியங்களை செய்யும் போது உங்களுடைய குல தெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ வணங்கிவிட்டு செய்யலாம். அதன் பிறகு பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இவ்வாறாக இந்த வாரத்தை விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.